Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை தான், எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை. முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் ரெண்டாம் வசனம். Psalm chapter thirty two verse one and two. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னிக்கிறவர் மூடுகிறவர் கர்த்தர். ஆண்டவரே, நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் செய்த தப்பை திரும்ப திரும்ப பண்றேன் ஆண்டவரே, என்னை மனம் திரும்ப செய்யும், எனக்கு மனம் திரும்புதலை தாரும், என்னை மன்னியும், பரத்துக்கு விரோதமாய் உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன் தகப்பனே. மனைவி கிட்ட போய் புருஷன் மன்னிச்சிருன்னு கேட்கறதுல தப்பு இல்ல. புருஷன் கிட்ட போய் மனைவி மன்னிச்சிருங்கன்னு கேட்கறதுல தப்பு இல்ல. பிள்ளைகள்கிட்ட போய் தாய் தகப்பன் மன்னிச்சிருப்பான்னு சொல்றதுல தப்பு இல்ல. பிள்ளைகள் அப்பா அம்மாட்ட அப்பா அம்மா என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்பதும் தப்பு இல்ல. உங்க கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கிட்ட மன்னிச்சிரு, ஐம் சாரின்னு சொல்றதுல தப்பு இல்ல. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட I'm sorry சொல்றதுல தப்பு இல்ல. ஐம் சாரிங்கிறது ஒரு தாழ்மையுள்ள ஒரு வார்த்தை. நீங்க தப்பே பண்ணாட்டாலும் நீங்க ஒரு படி இறங்கி ஐம் சாரின்னு சொல்லி பாருங்களேன், கர்த்தர் அந்த வார்த்தைக்கு ஒரு பெரிய பதிலையும் ஒரு ரெக்கக்னிஷன், அங்கீகாரத்தை கொடுத்து ஏணி வைத்தாலும் எட்ட முடியாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்த வல்லவரா இருக்கிறார். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதா தான் அவன் பார்த்தேன். ஆவியில் கபடற்ற ஒரு இருதயம் அவன் பாக்கியவான். கபடில்லாத ஒரு ஆவி பாக்கியம் உள்ளது. கள்ளம் கபடற்ற ஒரு இருதயம் தேவன் விரும்புகிறார். குழந்தையை போல சிறு பிள்ளையை போல ஏற்றுக்கிற தன்மை, எல்லாரையும் நேசிக்கிற தன்மை. சிலர்லாம் பேசும்போது அவங்களுடைய குணத்தை குறித்து கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. என்ன எப்படிப்பட்ட ஆளு, என்ன சொல்லுவாங்கன்னா கேரக்டரை வர்ணித்து பேசுவார்கள். யாருடைய கேரக்டர் வர்ணித்து பேசுறதுக்கு அதிகாரம் கிடையாது. நமக்கு ஒரே ஒரு கேரக்டர் நம்ம விவரித்து சொல்லலாம், அது ஏசப்பா உங்களுடைய அழகான சாயல், உங்க இமேஜ் எனக்கு கொடுங்க டேடி, உங்க அன்பை எனக்கு கொடுங்க டேடி. இந்த வார்த்தைகளை பேசும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஆண்டவர், நான் மாற வேண்டிய விஷயம் இருக்குல்ல, எனக்கு கர்த்தர் பேசணும்ல, நான் திருந்தணும்ல, நான் மாறணும்ல, நான் கற்றுக்கொள்ளணும்ல, நான் வளரணும்ல. இன்னைக்கு அந்த கிருபை கர்த்தர் கொடுப்பாராக. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆகையால் இன்றைக்கு ரொம்ப அழகாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். எவனுடைய அக்கிரமத்தை அவர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். இன்றைக்கு நம்மளுடைய பாவத்தை கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரமா அவ்வளவு நம் பாவங்களை பிரிப்பாராக. சிகரெட்டை விட்டு தொலை சகோதரா, குடியை விட்டு தொலை சகோதரா. இன்றைக்கு பெண்கள் குடிக்கிறார்கள். Please sisters, don't drink, don't spoil your health. God is speaking to you. இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு தப்பு தாங்க. மனம் திரும்புங்க. வேண்டாங்க. நீங்க குடிக்கிற நாளைக்கு நாளைக்கு உங்க பிள்ளைங்க குடிப்பாங்கங்க. உங்க பிள்ளைங்க பெரிய குடிகாரணமாவும் தலையில அடிச்சுப்பீங்க, ஐயோன்னு. நீ வாயில வச்சல்ல, அது உன் பிள்ளை அதுதான் தப்பு பண்ணுது. நீ ஏன் குடிச்ச, நீ ஏன் எடுத்த?
எசப்பா என்னை மன்னிங்கப்பா. நான் அடிக்கடி ஆண்டுகிட்ட சொல்வேன், நான் செய்கிற தவறுகள் எல்லாம் என் பிள்ளைகளை பாதித்து விடுமோ? ஆண்டவர் என் தப்பா மன்னிச்சிருங்கப்பா. என் தலைமுறைக்கு என் த- தவறு போயிடக்கூடாதுப்பா. அது வேரோடு பிடுங்கி எறியப்படுவதாகப்பா. கிழக்குக்கு மேற்கு எழுதுறப்பா, அவ்வளவு பாவங்களை பிரிப்பீராகப்பா. ரே காபாலா தூடா பாலா பாலா. இன்னைக்கு எந்த பாவத்திலிருந்து விடுதலை காண முடியாம இருக்கீங்க? விழுந்து விழுந்து எழும்புகிறீங்களா? ஒரு தவறான தொடர்புல சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? வெளியே வாருங்கள். யுத்தத்துக்கு போக வேண்டிய உப்பரிக்கையில் நின்று பார்த்தானே, எவ்வளவு வருத்தத்தக்க காரியம். மன்னியும் என்று சொல்லுவோமா? என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லுங்களேன். ஆண்டவரே, ஒருத்தரை குறிச்சு நான் தப்பு தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அவங்களை குறிச்சு நீங்க தப்பு தப்பா பேசுறீங்களே, ஆண்டவருடைய பிள்ளை அவங்க, நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளை தான், அவங்களும் ஆண்டவருடைய பிள்ளை தான், வேண்டாம் பேசாதீங்கன்னு சொல்றாரு. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. Karthikeyan, உங்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்க பினான்சியல் சிறையிருப்பு மாறுது. உங்களுக்கு டோர் திறக்கிறதை பார்க்கிறேன். தேவ கரம் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Brother Lawrence, you're going to see the victory. God is going to open the door. The Lord will take you to the next higher level. You're going to see the financial breakthrough. The Lord is releasing His peace. The Lord is going to solve the problem in your life. Brother George, Brother George, thank you, Lord. Thank you, Lord. Whatever the blocks or obstacles you have been facing it, the Lord is delivering you. The Lord is breaking all the obstacles in the name of Jesus. He separated Red Sea. He, he, he made a way. As same is going to make a way today. You're going to see it in Jesus' name. இந்த ஹார்ட் ப்ராப்ளத்தோட உட்கார்ந்து இருக்கிற உங்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். உங்க செஸ்ட் பெயின் மாறி போகிறதை காண்கிறேன். பரலோகம் திறக்கப்படட்டும். ராஜ்குமார், பிரதர் ராஜ்குமார், உங்களுடைய கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். பிள்ளைகளின் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். உங்கள் வீட்டின் பினான்சில் ஒரு அற்புதம் நடக்கும். வாசல்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது. Be healed in Jesus' name. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, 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 amen. God bless you. Have a blessed day.